உறவுகளே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், அல்லாஹுக்காக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தாயையும் தந்தையையும் உங்களுடைய வீட்டில் வைத்து பார்த்து கொள்ளுகிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்தால் அல்லாஹுக்காக அதை தவற விட்டு விடாதீர்கள். அல்லாஹுக்காக அதை தவற விட்டு விடாதீர்கள். இது போன்ற பாக்கியம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. உங்களுடைய சுவர்க்கத்தை உங்களுடைய காலடியில் வைத்து பார்க்கிற பாக்கியம், உங்களுடைய சுவர்க்கத்தை சந்தோஷமாக அரவணைக்கிற பாக்கியம், ஒரு தாயையும் தந்தையையும் தூக்கி சுமந்து அவர்களுடைய மலசலங்களை கழுவிவிட்டு அவர்களுடைய கடைசி காலத்தில் உங்களுடைய காலடியில் இருந்து உங்களுடைய தலை மடியிலே அவர்களுடைய உயிர் போகிற ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குமானால், அத்தனை சேவைகளையும் மனம் கோணாமல் இந்த பூமியில் செய்வீர்களானால் நீங்கள் இந்த பூமியில் சுஹதாக்களை விட உயர்ந்தவர்கள், ஷஹீதுகளை விட உயர்ந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நானும் யுத்தத்திற்கு போக வேண்டும், நானும் ஷஹீதாக வேண்டும் யா ரசூலல்லாஹ். என்னுடைய உயிரும் இந்த அறப்போரிலே கலந்து கொண்டு எதிரிகளால் வெட்டப்பட்டு அந்த வெட்டப்பட்ட நிலையில் நானும் ஷஹீத் என்கிற அந்தஸ்தை பெற வேண்டும் என்கிற ஆசையோடு வந்து கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு தாய் இருக்கிறார்களா என்று கேட்கிறார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ். அவர்களை பார்த்துக் கொள்வதற்கு யாரும் இருக்கிறார்களா? இல்லை யா ரசூலல்லாஹ், நான் மட்டும்தான் இருக்கிறேன், ஆனாலும் நான் யுத்தத்திற்கு வர வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீங்கள் போங்கள், இந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு நீங்கள் ஷஹீதாகுவதை விட, இந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய கைவேறாக கால்வேறாக தலைவேறாக வெட்டப்பட்டு அல்லாஹுடைய பாதையில் குற்றுயிராக துடி துடித்து நீங்கள் ஷஹீதாகிற நிலையை விட உங்களுடைய தாயையும் தந்தையையும் நீங்கள் பார்த்துக் கொள்வது மிக சிறந்தது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகோதரனை அனுப்பி வைக்கிறார்கள். உறவுகளே, இன்று பெற்றோர்கள் வயோதிப நிலையை அடைந்து விட்டால் அவர்கள் எங்களுடைய வீட்டில் இருந்தாலும் அதை சுமையாக பார்க்கிறோம், அவர்களின் மீது சீறி பாய்கிறோம். அவர்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அவர்கள் திரும்ப திரும்ப கேட்கிற பொழுது எரிச்சல் படுகிறோம், அவர்களுடைய மனது சங்கடப்படுத்துகின்ற வார்த்தைகளை பேசுகிறோம். இவர் மௌத்தாக மாட்டாரா என்று முகத்துக்கு முன்னால் கேட்கிறோம். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, சகோதரிகளே, புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பெற்றோரோடு நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுடைய கையில் இருக்கிற பிள்ளைகள் உங்களை வழி நடத்துவார்கள். உங்களுடைய பெற்றோரை நீங்கள் உதாசீனம் செய்தால் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை உதாசீனம் செய்வார்கள். உறவு முறை என்று சொல்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, எங்கோ இருக்கிற ஒருவரோடு இவர் தொடர்பாக இருப்பார். தூரத்திலே இருக்கிற ஒரு ஊரிலே இருக்கிற இன்னும் ஒரு முகந்தரியாத சகோதரியோடு, முகந்தரியாத ஒருத்தனோடு இவர்கள் நட்பு பாராட்டுவார்கள். அங்கு வாகனம் பிடித்து போவார்கள். ஊரிலே இருக்கிற உம்மாவை பார்ப்பதற்கு நேரம் இல்லை.
ஊரிலே இருக்கிற வாப்பாவை பார்ப்பதற்கு நேரமில்லை. ஊரிலே இருக்கிற உம்மா கால் வலியாலும் கை வலியாலும் துடித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்கு ஒரு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று ஒரு நோய்க்கு இடப்படுத்துவதற்கு ஒரு ஒரு மருந்தெடுத்து கொடுப்பதற்கு முடியவில்லை. அதே மகன்தான் அன்றிரவு பெரிய ஒரு ஆடம்பர ஹோட்டலிலே ஒரு ஆடம்பர ஹோட்டலிலே ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிட்டு விட்டு மிச்சத்தை வாசலிலே கொட்டி விடுகிறான். உம்மாவுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் செலவழிப்பது பாரமாக இருக்கிறது. வாப்பாவுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் செலவழிப்பது பாரமாக இருக்கிறது. நேற்று வந்த கணவனுக்காக விழுந்து விழுந்து செய்கிறாள், அது கடமை மனைவியினுடைய. ஆனால் அதே கடமையை செய்கிற மனைவிதான், அதே கடமையை செய்கிற மகள்தான் தன்னுடைய தாயும் தந்தையும் ஏதாவது ஒரு நிமிடத்தை கேட்டுவிட்டால் வேதனையோடும் எரிச்சலோடும் முகம் சுளித்த நிலையிலும் கொடுக்கிறாள். அன்புக்குரியவர்களை, புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கணவன்மாருக்கு செய்கிற பணிவிடையை விட, உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்கிற பணிவிடையை விட, உங்களுடைய மாமியார்மாருக்கு செய்கிற பணிவிடையை விட நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு செய்கிற பணிவிடைதான் மிக பெரியது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று சில பெண்கள் தன்னுடைய கணவனை அவனுடைய பெற்றோருக்கு உதவி செய்வதை தடுக்கிறார்கள், மாமியாவுக்கு உதவி செய்வதை தடுக்கிறார்கள். ஏதாவது மாமியாவுக்கு கொண்டு போய் கொடுத்தால், அல்லது மாமியாவுடைய அவன் கணவனுடைய தாய்க்கோ தந்தைக்கோ ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று அவனுடைய சொந்த உழைப்பில் வருகிற காசை கொண்டு போய் அவனை பெற்று வளர்த்தவர்களுக்கு, அவனுக்காக தியாகம் செய்தவர்களுக்கு, அவனை அடையாளப்படுத்தியவர்களுக்கு, அவனை மனிதர்களாக மாற்றியவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிற பொழுது வீட்டிலே இருந்துகிற இவள் எரிந்து விழுகிறாள். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த பண்பு இங்கிருக்கிற யாரிடத்திலாவது இருக்குமாக இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை விட அநியாயக்காரர்கள் இந்த பூமியில் கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு அநியாயம். அது என்னுடைய தாய் என்றால் அவளை கவனிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற நான், என்னுடைய கணவனுடைய தாய் என்றால் அவளுக்கு உதவி செய்யக்கூடாது என்று தடுக்கிற மனோநிலை, இந்த இறுகிய மனோநிலை இந்த சமுதாயத்தில் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த சமுதாயம் இப்படித்தான் இன்றைய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.